தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கண்தானம் செய்யுங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிறப்பிலே பிறவியிலேயே கண் பார்வையற்று சிலர் பிறக்கிறார்கள். இடைப்பட்ட காலத்தில் விபத்தின் பொழுது, நோயின் பொழுது கண் பார்வை இழக்கிறார்கள். அவர்களுக்கு செயற்கை கண் பொருத்தி பார்வை பெற செய்கின்றார்கள். மருத்துவம் முன்னேறிவிட்டது. இறந்து போன ஒருவருடைய கண்களை எடுத்து அவருக்கு பொருத்தி கண் பார்வை அடைய செய்கிறார்கள். கண்தானம் இந்தியாவில் தவிர்க்க முடியாததாகிவிட்டது. அரசு மற்றும் தன்னார்வ அமைப்புகள் இதனை ஊக்குவிக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இறந்து போனவர்கள் அவர்களுடைய கண்களை எடுத்து மற்றவர்களுக்கு பொருத்தி கண் பார்வையடைய செய்கின்றோம். ஆகவே வாழ்கின்ற பொழுதே நாம் கண்தானம் செய்ய வேண்டும். அருகில் உள்ள அரசு மருத்துவமனை மற்றும் கண் மருத்துவமனைக்கு சென்று இறந்த பிறகு என்னுடைய கண்களை எடுத்து பிறருக்கு பொருத்துங்கள் என்று வாக்குறுதி கொடுத்து விண்ணப்பத்தை நிரப்பி கொடுத்து விடவும். நாம் இறந்து ஒரு மணி நேரத்திற்குள் அவர்களுக்கு தகவல் கொடுத்துவிட்டால் அவர்கள் வந்து இறந்தவர்களுடைய உடலிலிருந்து கண்களை எடுத்து சென்று விடுவார்கள். அதை மற்றவர்களுக்கு பொருத்தி பார்வையடை செய்வார்கள். நாம் இறந்தாலும் மற்றவர்களுக்கு ஒளி கொடுப்போம், விழி கொடுப்போம், கண்தானம் செய்வோம். ஆகவே கண்தானம் செய்ய முன்வர வேண்டும். தாய் தமிழ் உறவுகள் கண்தானம் செய்ய முன்வர வேண்டும். இறந்த பிறகு நாம் அடக்கம் செய்யப்படுகிறோம், எரிக்கப்படுகிறோம். நம்முடைய உடல் அழுகி போக போகுது அல்லது எரிஞ்சு சாம்பலாக போகுது. அந்த கண்ணை எடுத்து வேற ஒருத்தவங்களுக்கு பொருத்தினோம்னா பார்வையாவது கிடைக்கும். ஆகவே தாய் தமிழ் உறவுகள் கண்தானம் செய்ய முன்வர வேண்டும்.